கண்ணதாசன் முதல் ரோபோ சங்கர் வரை குடிப்பழக்கத்தால் உயிரை பறிகொடுத்தவர்கள் ஏராளம். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரும் பிரபல நகைச்சுவை நடிகராகவும் உலா வந்தவர் நடிகர் ரோபோ சங்கர். இவர் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவரது மறைவு ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கிறது. இவ்வாறு குடியால் உயிரை பறிகொடுத்த பிரபலங்கள் யார் யார் என்று பார்க்கலாம். கண்ணதாசன் தமிழ் திரையுலகின் காலத்திற்கும் அழியாத பல காவிய பாடல்களை அளித்தவர் கவிப்பேரரசர் கண்ணதாசன். தத்துவ பாடல்கள், காதல் பாடல்கள் என எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி என தொடக்க கால தமிழ் சினிமா சூப்பர் ஸ்டார்களின் படங்களுக்கு பாடல்களை எழுதியவர். இன்று வரை கவிஞர்கள் அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் கண்ணதாசன் மது பழக்கத்தால் தனது உயிரை பறிகொடுத்தார். அளவுக்கு அதிகமான குடிப்பழக்கத்திற்கு அடிமையான அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஐம்பத்தி நான்காவது வயதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு காலமானார். அடுத்து சந்திரபாபு. தமிழ் சினிமாவின் பொக்கிசமாக கருதப்படுபவர் சந்திரபாபு. காமெடி நடிகர், குணச்சித்திர நடிகர், பாடகர், இயக்குனர், நடன கலைஞர் என பன்முக திறனோடு தமிழ் சினிமாவை கட்டியாண்டவர். எம்ஜிஆர், சிவாஜி என பிரபலங்களுடன் நடித்தவர். அப்போது இவரது நடிப்பும் உடல் மொழியும் ஹாலிவுட் நடிகர்களுக்கு இணையாக புகழப்பட்டது. மது பழக்கத்திற்கு அளவுக்கு அதிகமாக அடிமையான இவர் கடன் பிரச்சினை, மன அழுத்தம் உள்ளிட்ட பல சிக்கல்களால் தன்னுடைய நாற்பத்தி ஆறு வயதிலே மரணித்தார். அடுத்து சாவித்திரி. தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய நடிகையாக உலா வந்தவர் நடிகை சாவித்திரி. ஐம்பது அறுபதுகளில் கொடிகட்டி பறந்த சாவித்திரி நூற்று முப்பத்தி எட்டு தெலுங்கு படங்கள், நூறு தமிழ் படங்கள், ஆறு கன்னட படங்கள், ஐந்து இந்திய படங்கள், மூன்று மலையாள படங்களில் என மொத்தம் இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு படங்களில் நடித்தவர். தெலுங்கு சினிமாவின் ராணியாக புகழப்பட்ட இவர் ஜெமினி கணேசனின் மனைவி. குடும்ப சிக்கல், மன அழுத்தம், கடன் பிரச்சனை உள்ளிட்ட பல காரணங்களால் குடிப்பழக்கத்திற்கு அடிமையான சாவித்திரி தன்னுடைய நாற்பத்தி ஏழாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு உயிரிழந்தார். அடுத்து நாகேஷ். தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்பவர் Nagesh. M G R, Sivaji, Gemini, Jaishankar, Ravichandran, S P Muthuraman, Rajini, Kamal, Vijay, Ajith என பல பிரபலங்களுடன் இணைந்து நடித்தவர். ஐம்பத்தைந்து, அறுபது, எழுபதுகளில் தவிர்க்க முடியாத காமெடியனாக உலா வந்தவர் இவர். பின்னர் குணச்சித்திரம், வில்லன் என தனது பயணத்தை மாற்றி அதிலும் அசத்தியவர். மிகவும் பிரபலமான நடிகராக இருந்தும் குடிப்பழக்கத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தார். எழுபத்தைந்தாவது வயதில் காலமானார். அடுத்து சுருளிராஜன். தமிழ் சினிமாவின் முக்கியமான நகைச்சுவை நடிகராக உலா வந்தவர் சுருளிராஜன். தனது வித்தியாசமான உடல் மொழி, வசன உச்சரிப்பால் ரசிகர்களை கவர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நடித்து வந்த இவர் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கும் அளவிற்கு முன்னணி நகைச்சுவை நடிகராக உலா வந்தவர். நாற்பத்தி ரெண்டு வயதிலே காலமானார். அடுத்து பாண்டியன். பாரதி ராஜாவால் தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டு மிகப்பெரிய கதாநாயகனாக உலா வந்தவர் பாண்டியன். தொடர்ந்து வித்தியாசமான கதைக்களத்தில் நடித்து எண்பது தொண்ணூறுகளில் முன்னணி கதாநாயகனாக உலா வந்தவர். ஆனாலும் அவருக்கு அளவுக்கு அதிகமான மதுப்பழக்கம் இருந்தது. கதாநாயகனாக மட்டுமின்றி குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் அசத்திய பாண்டியன் அளவுக்கு அதிகமான குடிப்பழக்கத்தால் உடல்நலம் குன்றி நாற்பத்தி எட்டு வயதில் உயிரிழந்தார். அடுத்து நா முத்துக்குமார். தமிழ் சினிமாவின் காலத்திற்கும் போற்றும் கவிஞர் நா முத்துக்குமார். இவரது பாடல்களுக்கு தமிழ் ரசிகர்கள் அடிமை என்றே கூறலாம், நான் உட்பட. எழுத்தாளர், கவிஞர், சிந்தனையாளர் என பன்முக திறன் கொண்ட நா முத்துக்குமாரும் மது பழக்கத்திற்கு அடிமையானவர். தன்னுடைய மது பழக்கத்தால் அவர் நாற்பத்தி ஓராவது வயதில் காலமானார். குடிப்பழக்கத்தால் மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்த முத்துக்குமாரின் மறைவு தமிழ் ரசிகர்களை கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அடுத்து ரோபோ சங்கர். குடிப்பழக்கத்தால் உயிரிழந்தவர்களின் பட்டியலில் தற்போது ரோபோ சங்கரும் இணைந்துள்ளார். தொடக்க காலத்தில் அஜானுபாகுவான உடல் தோற்றத்தில் இருந்த ரோபோ சங்கர் மிமிக்கிரியால் முன்னணி நடிகராக முன்னேறினார். ஆனால் குடிப்பழக்கத்தால் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு அதன் பின்னர் குடிப்பழக்கத்தை கைவிட்டாலும் அவர் பரிதாபகரமாக நாற்பத்தி ஆறு வயதிலே காலமாகிவிட்டார். தமிழ் சினிமாவின் மேலும் பல பிரபலங்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் குடிப்பழக்கத்தால் தங்கள் உயிரை பறி கொடுத்திருக்கிறார்கள். குடிப்பழக்கம் வெறும் பழக்கம் அல்ல, அது உயிரையே பறித்துவிடும்.